பத்திரிகையாளர்களின் பாராட்டு மழையில் ஃபயர் பிப்ரவரி 14 முதல் உலகெங்கும் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
தவெக தலைவர் விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு அளித்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கு. நாட்டில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள், தொழிலதிபர்கள், நடிகர்கள், பிரபலங்களுக்கு உளவுத்துறையின் அறிக்கையின் அடிப்படையில மத்திய அரசு Y, Z என பல்வேறு பிரிவுகளின் கீழே பாதுகாப்பு வழங்குது. அந்த வகையில தவெக தலைவர் விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு அளிக்க மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கு. இதன்படி பார்த்தா 8 முதல் 11 பேர் கொண்ட துப்பாக்கி ஏந்திய மத்திய ரிசர்வ் படையை சேர்ந்த கமாண்டோக்கள் சுழற்சி முறையில விஜயின் பாதுகாப்பு பணியில ஈடுபடுவாங்கன்னு தெரியுது. கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர்ல நடிகர் விஜய் புதிய கட்சியை தொடங்கினாரு. அவர் கட்சி தொடங்கி சில மாதங்கள்லேயே மக்களவை தேர்தல் வந்தாலுமே கூட அதுல போட்டியும் இல்ல, யாருக்கும் ஆதரவும் இல்லைன்னு நிலைப்பாட்டோட இயங்க தொடங்கினாரு. தொடர்ச்சியா கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு விழுப்புரம் விக்கிரவாண்டி அருகே உள்ள வி சாலையில நடந்தது. அந்த மாநாட்டுல அவருடைய பேச்சு அதிகமா கவனத்தை ஈர்த்தது. முதல் மாநாட்டிலேயே ஆளும் திமுகவை மிக கடுமையா விமர்சித்தாரு. ஆனா மத்திய அரச அதே வீச்சுடன் அவர் விமர்சிக்கல. அன்னைக்கு அவர் பேசிய விதம், தொடர்ந்து அவர் காட்டும் திமுக எதிர்ப்பு நிலைப்பாடு இதெல்லாம் வச்சு பார்த்தா பாஜகவோட நிழல்ல செயல்படுறாருன்ற விமர்சனங்களையும் பெற்றாரு. இந்த நிலையில விஜய் தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோரை சந்திச்சிருக்காரு. அவருடைய அரசியல் நகர்வுகள் அவரு 2026 சட்டப்பேரவை தேர்தல்ல தீவிரம் கொண்டுள்ளதை காட்டுது. விஜய் அறையிலிருந்தே கொண்டே அரசியல் செய்யறாருன்னு அவர் மீதான பல விமர்சனங்கள் தற்போது வலுக்கும் சூழலையும் வரும் ஏப்ரல் மே மாசத்துல விஜய் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வார்னு சொல்லப்படுது. இந்த நிலையில விஜய்க்கு Y பிரிவு பாதுகாப்பு அளித்து மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டிருக்கு. இந்த பாதுகாப்பு பிரிவினர் தமிழகத்துக்குள்ள விஜய் எங்கு போனாலும் அவரோட பாதுகாப்புக்காக போவாங்கன்னு சொல்லப்படுது. இப்படி விஜய்க்கு திடீரென Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டதை பல்வேறு கட்சிகளும் பலவிதமா கடுமையான விமர்சனத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. விஜயா தங்கள் பக்கம் இழுக்கவே Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த நிலையில விஜயின் அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகளை கண்காணிக்கவே Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்குன்னு அரசியல் விமர்சகர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. பிரபல அரசியல் விமர்சகரான பிரசாந்த் கிஷோரை தவெக தலைவர் விஜய் அண்மையில சந்திச்சிருக்காரு. அவரோட கட்சி நிர்வாகிகளும் பிரசாந்த் கிஷோரை சந்திச்சிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டுல தவெக கட்சிக்கு 15 முதல் 20% வாக்கு இருக்கிறதா அறிக்கை கொடுத்த பிரசாந்த் கிஷோர் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை பிடிக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும் ஆலோசனைகளை சொல்லியிருக்காரு.
அதன் அடிப்படையில தேர்தல் பணிகளை விறுவிறுவென மேற்கொண்டு வருகிறது தவெக. இந்த நிலையில y பிரிவு பாதுகாப்பு தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும் வழங்கி அவரின் அடுத்த கட்ட மூவ்களை மத்திய அரசு கண்காணிப்பதா விமர்சனங்கள் எழுந்திருக்கு. அதே நேரத்துல தமிழகத்துல பாதுகாப்பு இல்ல அப்படின்ற பிம்பத்தை உருவாக்கும் வகையிலும் தமிழக அரசு மற்றும் தமிழக காவல்துறையை சீண்டி பார்க்கும் வகையில மத்திய அரசு இந்த பாதுகாப்பை வழங்கி இருப்பதாகவும் சில கருத்துக்கள் வெளிவருது. ஆனா விஜய்க்கு அளிக்கப்பட்டுள்ள y பிரிவு பாதுகாப்புல எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லைன்னு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவிச்சிருக்காரு. இதனிடையே இந்த y பிரிவு பாதுகாப்புக்காக மத்திய அரசு மாதந்தோறும் 12 லட்சம் ரூபாய் செலவு செய்வதாகவும் தகவல் வெளியாகிருக்கு. இதனால ஆண்டுக்கு 1,20,00,000 ரூபாய் செலவாகும்னு சொல்லப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.